அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கி பிக் பாஸ் பற்றி தான் பேசலான் இருக்கேன். அவங்க வந்துட்டு போனவங்க இது வரைக்கும் தான் பார்த்துருக்கேன் நான். தீபக்குக்காக வந்தது, அதுக்கப்புறம் மஞ்சரிக்காக வந்தது பார்த்துருந்தேன். அதை பற்றி எதுவும் நான் சொல்ல வரல. அது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அவங்க வந்தது, அவங்க பேசுனது எல்லாம் நல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே தீபக்கோட அவங்க மிஸ்ஸஸ் வந்து கேட்டது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் கேட்டாங்க. அந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதுன்ற ஒரு விஷயம் வந்து சும்மா போகிற போக்கில் ஒருத்தர் சில பேர் தட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளை பற்றி பார்வையே மாறி போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அது வந்து இது. அதை நிச்சயமாக அந்த இடத்த ஒருத்தருக்கு மேற்பட்டவங்க சொன்னால் தான். சும்மா முத்து மட்டுமே சொல்லிட்டு இருந்தோம்னா அவர் சும்மா தான் இருப்பார். ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர், இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட அவர் மேலே அந்த கருத்து இது இரு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். அவர் முத்து சும்மா வந்து பண்ணிட்டு போயிருந்தப்போ இந்த பிரபஞ்சம், நீங்கள் பிரஜ பிரபஞ்சத்தை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும்னா பிக் பாஸில் நடக்கிற விஷயத்தை வச்சு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் இல்லைங்களா. அது என்னதுன்னா, ஆக்சுவலாக இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு போடுறதுக்கு இருந்து போடாமல் விட்ட ஒரு விஷயம். கர்மாவை பற்றி புரிதல் வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா. அப்போ போட்டது தான் இது. இது என்னதுன்னா, அந்த கண்டிப்பாங்க பார்த்தீங்களா போன வாரம் இவரை வந்து அருணை எல்லாரையுமே வந்து மெயினாக பெரிய பெரிய தப்புங்களும் சின்ன சின்ன தப்புங்களையும் எல்லாத்தையுமே நிற்க வச்சு கேட்குறவங்க எதையுமே முக்கியமாக கேட்க வேண்டியதை கேட்காம அந்த ஸ்கில் செட்டை பற்றி மட்டும், ஸ்கில் செட்டு லேபர் லேபர் வேலை ஸ்கில் வேலைன்ற விஷயத்தை மட்டும் அருணை வந்து நல்லாவே விசாரணை பண்ணிவிட்டு, ஆனால் மெயினாக வந்து நல்லாவே அந்த ஆனால் எப்படி சொல்லி விட்டாங்க பொதுப்படியானா அது உள்ளெல்லாம் பிக் பாஸ் உள்ளே சொல்லி அனுப்புறது, விஜய் சேதுபதி அவர்களுக்கு சொல்லி அனுப்புறது, இந்த ஏரியாவை தொடாதீங்க, ஏன்னா இதுதான் வந்து டிஆர்பி ஏறப்போகுது, இதனால தான் வந்து க தொடங்கின வாரத்துலேருந்து எதுவுமே பெருசாக ஹிட் ஆகாது, இந்த அருண் சொன்ன விஷயந்தான் வந்து நல்ல இடத்துக்கு தூக்கி விட்டுருக்கும், எக்கச்சக்கமாக வியூஸ் போயிருக்கும். அந்த அருணுக்கும் அந்த அருணை இவர் திரும்ப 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 கே நக்கல் பண்ணிட்டு இருந்ததும் கேலி பண்ணிட்டு இருந்ததும் அங்கே தான் எகிர்ச்சி பயங்கரமாக உங்களுக்கு. ஆனால் அந்த ஸ்கில் செட் விஷயத்தில் கூட எகிருச்சு. ஆனால் அந்த விஷயத்தை கேட்கணும்னு கேட்டுட்டு இந்த விஷயத்தை விட்டுட்டுமானா அப்படின்னா புரியும் அருணுக்கு வந்து நம்ம இதே மாதிரி கேட்கலாம் போல். அப்போ ஸ்கில் செட் விஷயத்தை தான் தப்பு போல், அந்த ஸ்கில் செட்டாக இந்த இந்த வேலையா அப்படின்னு லேபர் வேலையான்றதை பற்றிக்க தான் அவ்வளோ ஆழமாக திருப்பி கேட்டார். அப்புறம் அவர் கிளம்பி போன பின்னாடி கூட உள்ளே போய் பேசுனதுக்கு உள்ளே போயிட்டு அவர் வந்து ஒரு பதில் கொடுத்தாங்க. அப்போது அதை விட பெரிய விஷயமான அந்த பப்ப பப்பானது டப்பானது கூத்தாடி கொண்டாட்டன்றது, ஊர் ரெண்டு போட்டா கூ கூத்தாடி கொண்டாட்டன்றது, அந்த மாதிரி பேச்சு வச்சு ஒன்றும் சாதிக்க முடியாதுன்றது தொடர்ந்து தாக்குதல்கள், தொடர்ந்து தாக்குதல்கள், தொடர்ந்து சொல்லக்கூடாத தாக்குதல்கள், இப்படியெல்லாம் வந்து அதுலேயும் மெயினாக முத்துவனுடைய விஷயம் தெரிஞ்சிருந்து அதை பண்ணுறது இன்னும் மோசம். பார்க்காத வந்திருக்கிறாரு அதனால் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒரு ரெட்டை குழந்தையாக பிறந்து அதில் வந்து ஒரு எப்பவுமே ரெட்டை குழந்தையாக பிறந்தால் ஒரு குழந்தைக்கு பாதிப்பு இருக்குன்றது அது உண்மையிலேயே கொஞ்சம் இருந்து அதை வந்து அந்த அளவுக்கு கொ டிரான்ஸ்ஃபார்ம் கொண்டு டிரான்ஸ்ஃபார்மேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க அம்மாவனுடைய அந்த ஒரு உந்துதல் வந்து அந்த அளவுக்கு இன்றைக்கி மேடை பேச்சு அளவுக்கு பெருசாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்து அன்றைக்கி நான் போட்டிருந்த வீடியோவிலேயே பர்வீன் சுல்தானியும் ஒரு சு சுகி சிவம் மாதிரி பேச்சாளர்கள்லாம் போய் கேளேன், வாய் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது நீன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் போய் கேளேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுலேயும் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பெஷல் இது மாதிரி இருந்து இந்த அளவுக்கு ட்ர மாறி இருக்கிற ஒரு விஷயத்த ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி இருந்து அவங்கள பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு பெரிய மியூசிஷியனாக போகிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு பேச்சாளராக போகிறாங்கன்னா அவங்கள பார்த்து நீ போயிட்டு நீ மியூசிக் மட்டும் போட்டால் பெரிய ஆளா, நீ இது பண்ணிட்டா போதுமா அப்படி சொன்னால் அது எவ்வளோ பெரிய கண்டென்ட் கொடுக்குற வேலை. கண்டென்ட் கொடுக்குறத கொடுக்குறவங்கெல்லாம் பிக் பாஸை பார்த்து மட்டும் ஒன்று புரிஞ்சுக்காதீங்க. எப்போவுமே கண்டென்ட் கொடுக்குறவங்கெல்லாம் பெரிய சாதனை படைக்கிறவங்கன்னு அர்த்தம் கிடையாது. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் கொடுத்துறாங்கன்னா ஒரு மேட்ரை தவிர அவங்க கண்டென்ட் கொடு நீங்கள் இது வரைக்கும் பிக் பாஸில் போன இதில் அவங்களால தான் டிஆர்பி ஏறி இருக்கும், அதனால தான் எக்கச்சக்கமாக அவங்களுக்கு பணத்தை ஈட்டி கொடுத்துருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பின்னாடி அவங்க வெளியே வந்த பின்னாடி கூட கண்டென்ட் கொடுத்தவங்களெல்லாம் கைத்தட்டின்னு இருக்கிறதில்ல. கண்டென்ட் கொடுத்தவர்களையெல்லாம் வெளியில் வந்த பின்னாடி கூட அவங்க மேலே என்றைக்குமே கண்டென்ட் தான். அந்த விஷயம் தெரியல. உள்ளே கூப்பிட்டு வந்து இவர் விசாரிக்கிறார் இல்லைங்களா? நீங்கள் எதாவது பார்த்துட்டே இருப்பீங்க, என்ன இது ஜீசஸோட இது வச்சுருந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்றதுனால இது வச்சுருக்கேன், என்கிட்ட பைபிளும் வச்சுருக்கேன், இந்த குரானும் வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுருக்கேன். ஆனால் இது இஸ்லாமிய இதுக்கள் வந்து என்ன மாதிரி அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியுதில்லை எனக்கு அவ்வளோ. எனக்கு இது எப்பவுமே நாட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் நிறைய பேர் நம்ம கிறிஸ்டியன் ஸ்கூலில் ஏதாவது ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ எங்கேயும் நம்ம படிச்சிடுவோம். அதனால் நம்மளுக்கு ஓரளவுக்கு அதை ஃபாலோ பண்ண அதை இதுக்கு குரான் இது வந்து புக்கு வாங்கி வச்சுட்டுருக்கோமே தவிர இன்னும் அதை படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நான், அது என்ன கான்செப்ட்டுன்னு. அதனால் நீங்கள் நான் எல்லாரும் இதுவுமே நான் பார்க்குறதுனால அதை நான் வச்சுட்டுருக்கேன். அதுக்கு அதுக்கு அப்படியே காட்டுறது இதை காமிச்சிட்டு எப்பவுமே தம்ப்நெயில காமிச்சின்னு பேசுறதுக்கு இது காமிச்சு பேசலாமே அப்படின்னு பேசிகிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி நான் வந்து அந்த பிக் பாஸில் அவர் தனியாக கூப்பிட்டு மற்ற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. அதில் இந்த மாதிரி போட்டு தள்ளுற விஷயத்தெல்லாம் அந்த ஸ்கில்ஃபுல் விஷயத்தை பற்றி தீபக்குக்கும் கான்ட்ரவர்சி விஷயத்தை மட்டும் விசாரிச்சுட்டு அதை விட பெருசாக பண்ண இது வந்து விசாரிக்காத விட்டுறாங்க. விசாரிக்காத விட்டுட்டா என்ன ஆகிடும்னா அருணுக்கு அப்போ அது தப்பு இல்லை போலுக்குதுன்னு ஆகிடும், அதில் பிரச்சனை இல்லை போலுக்குது, இந்த மாதிரி தீபக் கூட நடந்தது தான் பிரச்சனை போலுக்குதுன்னு ஆகிடும். அப்போ என்ன பண்ணுவார்னா அவர் போயிட்டு இன்னும் அந்த இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் கை வைக்காமல் அப்போ வந்து முத்து வந்து இது ஆரம்பிப்பார். பண்ண ஆரம்பித்தா என்ன ஆகும்னா நல்லா அவங்களுக்கு டிஆர்பி ஏறும். அதனால தான் உள்ளே கூட்டு போய் பேசும்போது அருண் நீ எல்லாம் வந்து அருண் நீ எல்லாம் வந்து இந்த பிக் பாஸில் ரொம்ப கம் கண்டென்ட் கொடுத்தவர், நீங்கள் ரொம்ப உங்களை லோவாலாம் ஃபீல் பண்ணிக்காதீங்க, உங்களை பற்றி ரோ அப் அந்த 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 தான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் அப்படி சொல்லும்போது அப்படியே ஒரு பெருமிதத்தோடு உட்காந்துருக்காரு பாருங்கள் உள்ள ரூமில். அதாவது வந்து நீங்கள் உங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனதை வச்சு பண்ணிக்காதீங்க, நீங்கள் தான் கண்டென்ட் கொடுத்தவரே, இந்த பிக் பாஸில் நீங்கள் வந்து முக்கியமான கண்டென்ட் கொடுத்தவர் தெரிஞ்சுங்கன்னும் போது ஐயா அப்போ நம்ம தப்பு பண்ணல போல் இருக்குது, நம்ம கண்டென்ட் கொடுத்துருக்கணும் போல் இருக்குதுன்ற பெருமையில் தான் அது அந்த ஏரியாவை தான் நான் கட் பண்ணி அந்த தம்ப்நெயிலில் போட்டிருக்குது. அப்போனா நம்ம முத்து எதுவும் பண்ணாலும் பரவாயில்ல போல் இருக்குதுன்னு. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த கண்டித்து அ அமிச்சதுக்கப்புறம் முத்துக்கிட்ட ரொம்ப போகலை. ஒன்று அந்த முத்துக்கு வர கைத்தட்டல்கள் பார்த்து வந்து உஷாராகலாம், ஏதோ அவங்கள இது பண்ணுறதுனால இதாகுதுனோ, இல்லை ரகசியமாக அவங்க இப்போ வெளியில் காட்டாமல் நீ இந்த பேச்சு இது மட்டும் ரொம்ப விட்டுட்டு மற்றது எதனா கூட பண்ணிக்கோன்ற மாதிரி அவர் பேச்சு தான் அப்படின்றத வச்சு, ஏன்னா அவர் பேச்சாளராக இருக்கிறதுனால அந்த ஒரு ஏரியா மட்டும் விட்டுடு அப்படின்னு ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா அது வந்து பண்ணக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா ரொம்ப ம அவர் மனவலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும் இல்லையா? நீ ஒரு ஃபிசிக்கலாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு வாழ்க்கையில் நீ பாதிச்சிருக்கிற, நீ அந்த ஏரியாவிலே கை வைக்கிற, அப்படிப்பட்ட ஒருத்தரை மனசு தேத்தி அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் தேத்தி தான் அவர் பேச்சாளராக மாற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயத்தையே நீ பேச்சு பெருசாக பேச்சு பெருசான்னா அவர் வந்து சைக்காலஜிக்கலாக அட்டாக் பண்ணுற மாதிரி. அப்போ என்ன ஆகும்னா, அந்த ஏரியாவை எப்படி கண்டிக்காத விட்டாங்கன்னு சொல்லிட்டு வியூவர்ஸ் யோசிப்பாங்க உனக்கு. க அது அப்போ என்ன ஆகும்னா, மறுபடியும் வந்து அருண் கண்டென்ட் கொடுத்துருந்தாலும் அப்போ பிக் பாஸை பற்றி தப்பாக பேச ஆரம்பிக்கும். அவர் மனசு பாதிக்காதா? ஏற்கனவே அந்த விஷயம் பிக் பாஸ்க்கெல்லாம் தெரியும் இல்லையா, எந்த மாதிரி முத்து வந்து அந்த மேடை பேச்சு அளவுக்கு வந்திருக்காருன்றது. அந்த ஏரியாவில் கை வச்சு பேசுகிற அருணை ஏன் இவங்க கண்டிக்கலை அப்படின்னு ஆகிடும். அதனால் அதை ரொம்ப ஸ்மூத்தாக அந்த இடத்த நமக்கு அந்த கண்டித்த இடம் எங்கன்னு தெரியாமல் கூட நம்மளுக்கு வந்து தெரியாமையே அந்த விஷயத்தை மட்டும் விட்ருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கலாம். அப்போது ஏதோ வேறு யாராவது இவரை உஷார்படுத்தியிருக்கலாம். அவருடைய ஃப்ரெண்டுங்க விஷாலோ இல்லை வேறு யாரோ ஒருத்தர் வந்து இல்லை அதை தாண்டி வேறு ஒன்று இருக்குது அப்படின்னு உஷார்படுத்திட்டு இருக்கலாம். அதனால தான் அதுலேருந்தே ரொம்ப அந்த முத்து பக்கம் போகிறதில்ல. சும்மா முத்து கூட இது பண்ணும்போது கூட உடம்பு அவருக்கு அடிப்படுதுன்னும் போது கூட சும்மா நானும் இது பண்ண சொல்கிறேன், ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க எல்லாத்தையும், எல்லாரும் அடிபடும்போது கூட எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்றது. இப்போ போயிட்டு கூட குட் ஜாப்னு சொல்லிட்டு வர்றது அவருக்கு பிரச்சனைன்னு வரும்போது. அந்த மாதிரி இப்போ சும்மா கொஞ்சம் லைட்டாக நான் ஒரு பக்கம் தொட்டுக்கலன்ற மாதிரி இருக்கிறார் அவர் அருண். ஆனாலும் எல்லாருக்குமே தோணுது, அந்த இடத்துல மட்டுமே இல்லை, அவர் அருண் நிறைய விஷயத்தில் அந்த பண்ணுற தீபக்கிட்ட பண்ணுற விஷயமா இருக்கட்டும். ஆனால் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வந்து இவங்க ஜாக்லின் எழுந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. விஷாலுக்கும் அருணுக்கும் வேறு யாராவது எப்போ முத்து வந்து அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்குது, அந்த நேரம் பார்த்து இறங்கி அடிக்கணும்னு நினைக்கிறாங்க ரெண்டு பேரும்னு சொல்லும்போது கைத்தட்டல் எவ்வளோ வந்தது பாருங்கள். அதுதான் உண்மை, அதுதான் உண்மையும் கூட. அப்போ அந்த கைத்தட்டலில் தெரிஞ்சு போகுது இல்லைங்களா உங்களுக்கு? இப்போ இந்த ஒரு மேட்ரை பற்றி அந்த பிரபஞ்சமாக எப்படி செயல்படுதுன்னு எப்படி சொன்னோன்னா, உனக்கு ஒரு அந்த விஷயத்தை அதிகப்படுத்துறதுக்கு அதை பிரபஞ்சமாக எந்த இடத்துல இப்போ பிக் பாஸ் செயல்பட்டுதுன்னா, அந்த அருணை வந்து வேறு ஒரு விஷயத்தை அதிகமாக விசாரிச்சுட்டு இந்த விஷயத்தையே நான் அதிகமாக விசாரிக்காமல் விட்டுட்டேனானா அந்த விஷயத்தை நீ அதிகமாக பண்ணுவ. நீ அதிகமாக அதை பண்ணுறதுனால என்ன ஆகும்னா எங்களுக்கு டிஆர்பி ஏறும், அதனால் எங்களுக்கு வந்து இந்த பிக் பாஸ்னுடைய இது வந்து பரிபூர்ணத்துவம் ஆகுன்றதுனால ஒரு விஷயத்தை கேட்காத விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை கேட்டது அந்த இடத்துல தான் பிரபஞ்சமாக செயல்பட்டது பிக் பாஸ் வந்து உங்களுக்கு. ஆனால் பிரபஞ்சமாக அது செயல்பட்டாலும் அது அருண் வந்து வேறு வந்து வேறு இன்னும் மற்றவங்க கூடலாம் கூட அவருக்கு வந்து கான்ட்ரவர்ஸ் வர மாதிரி இவரே கூட விஷாலே கூட அவர் வந்து வேறு ஒரு காரணத்துக்கு அவர் பண்ணுறது கெட்ட பேர் வந்துடக்கூடாது அவருக்கு முன்கூட்டியே அவர் இழுத்து பிடிச்சி வச்சலான்றதுக்கு தான் அவர் பண்ணுது. ஆனாலும் அவர் மேலேயும் விஷால் மேலேயும் என்கிட்ட கூட வந்துடுவியா நீ என்ற மாதிரி அவர் ம வேறு பக்கம் காற்று வேறு வேறு பக்கம் அடிச்சுதுன்னு வச்சுங்க. அந்த பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணுதுன்னா, நீ அவன் நல்லா இன்னும் கூட அதே மாதிரி சண்டை போட்டோன்னு சொல்லிட்டு தானே அந்த ஏரியாவிலே கை வைக்காமல் அதை பற்றி விசாரணையே பண்ணாமல் இருந்தாங்க அவங்க. அப்போது வேறு விதமாக அவங்க ஃப்ரெண்டு மேலேயே கூட அவரை திருப்புற மாதிரி இன்னும் கூட வேறு யாருனா ஒரு ரெண்டு பேர் பக்கம் அப்படி லைட்டாக அப்படி திருப்புற மாதிரி பண்ணி விடலாம் அப்படின்னு பிர அந்த உண்மையான யூனிவர்ஸ் வந்து செயல்படுது. எதுக்கு நான் சொல்கிறேன் பிரபஞ்சம் அப்படின்னா, இந்த இடத்துல பிரபஞ்சமாக அது செயல்பட்டுதுன்னா சில சமயத்தில் என்ன ஆகும்னா நமக்கு ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த தப்பையே வந்து இன்னும் அதிகமாக அவங்கள அவங்க பண்ணுறத இப்படியெல்லாம் பிரபஞ்சம் பழிவாங்க அவங்கள. அந்த தப்பையே இன்னும் அதிகமாக அவங்க செஞ்சு வேறு ஒரு இடத்துல மாற்றுற மாதிரி பண்ணும் பிரபஞ்சம் எப்பவுமே. ஒரு இடத்துல மாற்றுற மாதிரி பண்ணிவிட்டு முதல்ல பண்ணிவிட்டு அதனால் பாதிக்கப்பட்டவங்க அதுக்கு பதிலுக்கு திருப்பி அடிக்காமல் திருப்பி அதே மாதிரி வார்த்தைகளால் பேசாமல் திருப்பி பண்ணாமல் மனசுக்குள்ளேயே, உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன் இந்த விஷயத்தை, உங்கள் மனசுக்குள்ளேயே அழறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் உங்களை தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் அதை ரொம்ப புலம்புறீங்க, ஆனால் போயிட்டு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ரொம்ப கோபமாக சொல்ல மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்ட அட என்னடா வம்பா போச்சு அவங்ககிட்டன்னு சொல்லுவார். இவர் கூட சொல்லுவார், முத்து கூட ஹாஸ்பிட்டலுக்கானா போங்க ஐயா அப்படின்னு எவ்வளோ இறங்கி பார்க்குறாரு அவர். ஐயோ இது ரொம்ப வம்பு புடிச்சனா இருக்கானே சொல்லிட்டு ஜலஸ் தான் அவங்க கண்டிப்பாக வந்துடும் அவங்க இதுன்றதுக்காக வேறு ஏதோ இவங்க ட்ரை பண்ணது தான் அது. அந்த மாதிரி அது ஒரு தனி விஷயம். அந்த அது வந்து பிரபஞ்சமாக பிரபஞ்சம் இப்படி தான் பண்ணும். திருப்பி அவங்கள வந்து என்ன தான் பண்ணாலும் ஐடியா பண்ணி மக்கள் வந்து இன்னொரு இன்னும் இன்னும் கூட மேற்கொண்டு அவங்க பக்கம் தப்பு வர மாதிரி பண்ணலாம் அப்படின்னு இது மக்களாக மக்கள் ரூபத்தில் இருந்து இந்த பிர அவர் சொன்னது, விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னது, அதை பற்றி கண்டுக்காம நீங்கள் சூப்பர் கண்டென்ட் கொடுத்தீங்க அப்படி சொன்னோம்னா இன்னும் அந்த மாதிரி கண்டென்ட்டே எகுறும் அப்படின்னு நினச்சி பண்ணுது. ஆனாலும் மறுபடியும் அதை வரவிடாமல் பார்த்துக்கிறது எதுன்னா பிரபஞ்சம். பிரபஞ்சம் பார்த்துனே இருக்குது. நீ மேனேஜருன்னா நீ வேணுன்ட்டே ஒரு விஷயத்த பண்ணுறன்னா அந்த விஷயத்தை ஒர்க் அவுட் பண்ணாமல் பண்ணிச்சு பார்த்தியா பிரபஞ்சம். நீ ஒரு பிளான் பண்ணி ஆ கரெக்டு கரெக்டு உன்னை வச்சு டிஆர்பி ஏற்றிடலான்னு நினச்சி கேட்க வேண்டியதை கேட்காத விட்டுட்டாலும் அது அதோடு ஸ்டாப் ஆகி போச்சு. அருண் வந்து அதுக்கப்புறம் வேறு அதே மாதிரி முத்துவை வந்து ரொம்ப நோண்டுற விஷயத்தை விட்டு விட்டுட்டார் அவர். இவங்க வேணால் பண்ணட்டும் தான் நினச்சி தான் அதை கண்டிக்காக அதை விட்டாங்க. ஆனாலும் அவர் அதோடு விட்டுட்டார் அதை. ஏன்னா வேறு பிரபஞ்சம் என்ன பண்ணிச்சு, வேறு மாதிரி திசை திருப்பிச்சு அதை. டிஆர்பிக்காகலாம் உனக்கு வந்து நீ எதிர்பார்த்த மாதிரி அதை கண்டிக்காத விட்டா கூட அது வேறு மாதிரி மாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு அது. அது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இன்றைக்கி நான் பேச வந்ததுக்கு மெயின் ரீசனே என்னென்னா, இந்த வெளியில் வந்த தர்ஷிகா வந்து அந்த பேட்டியில் ஒருத்தர் கேட்குறாங்க, அதுக்கு உன் மூஞ்சி இந்த மூஞ்சின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று முக்கம் மொக்க மூஞ்சோ ஏதோ ஒன்று அந்த அவங்களுக்குள்ள ஒரு சின்ன க்ரஷ்ஷு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும், தர்ஷிகா தான் நினைக்கிறேன் பேர், அவங்க வந்து அந்த உள்ளே இருக்கும்போது இவங்க அந்த ஸ்டார்ட் இந்த பேச்சு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு அதை. அது வந்து வெளியில் போய் பார்த்து தெரிஞ்சிருக்கு. வெளியில் போயிட்டு பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கு, உண்மையிலே இது வந்து தேவையில்லாமல் விஷயந்தானோ, நம்ம கேமையே ஒழுங்காக பண்ணியிருக்கலாமோன்ற இருக்குது எண்ணம். இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அந்த பேட்டி கேட்குறவங்க இன்டர்வியூ கேட்கும்போது அதுக்கப்புறம் அவர் பேசலையே, அதுக்கப்புறம் அவர் வந்து அது அப்போ சொன்னது, அதுக்கப்புறம் இது இந்த இடத்துல எனக்கு எக்ஸாக்டாக அந்த காயத்ரி ஜூலி ஞாபகம் தான் வருது எனக்கு. எப்படி இருக்குதுன்னா, தனக்கு ஒருத்தரை பிடிச்சிச்சுன்னா அவங்கள அவங்க நம்மளை எதனா பண்ணால் கூட பரவாயில்ல, அவங்க நம்மளை ஏதாவது ஏதோ ஒரு காலத்தில் நம்ம அவங்கள ஏதாவது நம்மளை தப்பாக பேசினா கூட பரவாயில்ல, மறுபடியும் அவங்க விளையாட்டில் நம்மளை சேர்த்துக்கினா போதும், மறுபடியும் அவங்க டீமில் நம்மளை சேர்த்துக்கினா போதும், நீ சொன்னால் சொல்லு அப்படின்ற ஒரு நிலை இருக்குது பாருங்கள். அதை விட மோசமான ஒரு நிலை வேறு எதுவுமே கிடையாது. மற்றவங்கக்கிட்ட கூட பேசும்போது ஃப்ரெண்ட்ஷிப் அவர் பேசுகிறாருன்றது எல்லாம் நீ வெளியில் போய் பார்த்துட்ட. ஆ அதுக்கு கூட மறுபடியும் வந்து அங்கே கூட அந்த ஒரு இடத்துல ஒரு ரெண்டு இடத்துல சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது கூட யாருக்கோ ஒருத்தர் ரொம்ப அவங்கள வந்து அவங்களுக்கே ரொம்ப பிடிக்குதான். அது என்னதுன்னு என்ன சொல்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியல விஷால். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்களான்னா, உ உனக்கும் என் மேலே விருப்பம் இருக்கிறது என் கண்ணால் பார்க்க முடியுது, உனக்கும் என் மேலே விருப்பம் வந்துடுச்சு என்னால் கவனிக்க முடியுதுன்றது தான் யாருக்கோ ஒருத்தருக்கு அவங்களுக்கே அவங்கள பிடிக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. அந்த இடத்துலேயே எனக்கு இன்னும் ரொம்ப கடுப்பாச்சு. அந்த இடத்துலையே வந்து சில பேர் தேவையே இல்லாமல் அவங்களுக்கு நம்ம மேலே அவ்வளோ இல்லைன்னு தெரிய தெரியாமையே அந்த அளவுக்கு நம்ம அளவுக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட அதை ரொம்ப போட்டு இழுப்பாங்க. அதை ரொம்ப போட்டு வந்து நம்ம வந்து க அதை எப்படியான இதாகணும்னு பார்ப்பாங்க. அது வந்து ஒரு இந்த சுயகௌரவம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து கணவன் மனைவி ஆகிட்ட பின்னாடி ரொம்பலாம் சுயகௌரவம் பார்க்கக்கூடாது, விட்டு கொடுக்கணுன்றது அது வேறு. அது ஒரு வேறு கட்டத்துக்கு போயிட்டு பின்னாடி பிடிச்சதோ பிடிக்கலையோ லைஃப்பை ஓட்டின்னு போகணும், அது வேறு. ஆனால் இப்படி இந்த மாதிரி முன்னாடி ஸ்டேஜில் எதுக்கு போயிட்டு அங்கே பார்த்ததோடு இல்லாமல் அங்கே போயிட்டு சொல்லிங்க இந்த மாதிரிலாம் ஓவராக இவ தர்ஷிகாவாக இது பண்ணுறதோட இல்லாமல் வெளியே வந்து நம்மள அந்த க்ரஷ்ஷு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மொக்க முஞ்சோ எது சரியாக தெரியல ஏதோ ஒன்று க கமெண்ட் பண்ணாப்புல தர்ஷிகாவை. அதுக்கப்புறம் நீ பண்ணுற ஃபோர்ஸ்னால் அப்போ நீ புரிஞ்சுக்கணும் இல்லையா, நம்ம பண்ண ஃபோர்ஸ்னால் அதுக்கப்புறம் நல்ல வார்த்தைகள் பேசியிருக்கலாம், அப்புறம் ரொம்ப கனிவாக க பார்க்குற மாதிரி பார்த்துருக்கலாம்.
அது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதோடு இல்லாமல் இருந்தால் கூட அதுக்கப்புறம் நம்ம ஆனாலும் அந்த வார்த்தையை சொன்னது சொன்னது தானே. அப்போ நம்மளை பற்றி ஒரு கருத்து இப்படி இருந்துருக்குது இல்லையா? அப்போ வெளியில் வந்த பின்னாடி பார்த்துக்கலாம். வெளியில் வந்த பின்னாடி நின்னான்னு பார்த்துட்டு வெளியில் வந்த பின்னாடி என்னத்தை பார்க்குறது, ஏன் பார்க்கணும்? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு எண்ணம் வச்சுருந்ததுக்கு ஒன்று சொல்லியாவது சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி இல்லை, நான் இந்த மாதிரியே உன்னை உன்னை பற்றி இந்த வார்த்தையை சொல்லிட்டேன், அது ரொம்ப இப்போ ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுறேன், இப்போ நான் ஏன்டா அப்படி சொன்னேன்னு தோணுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும் விஷாலாவது. ஏன்னா இப்போ வெளியில் போய் பார்த்துட்டாலோ இல்லை நம்ம அந்த மாதிரி சொன்னது ஃப்யூச்சரில் ஞாபகம், ஏன்னா அந்த விஷாலுக்கே ஞாபகம் இருக்காது, அது அப்படி சொன்னது விஷாலுக்கே ஞாபகம் இருக்காது. அவர் ஃப்ளோவில் சாதாரணமாக ஃப்ரெண்டுங்களை சொல்லியிருக்கலாம். ஒன்று அவராவது சொல்லியிருக்கணும், நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன் சாரின்னு சொல்லிட்டு. அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் வருமா, அதுக்கு இந்த மாதிரி மறுபடியும் வந்தால் கூட இன்னொரு ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவாங்களாம். அதுவும் எனக்கு வந்து இந்த மாதிரி உறவுகள்லாம் வந்து முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய செக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கடவுள் கொடுப்பாங்க, பிரபஞ்சம் கொடுக்கும். நிறைய வாய்ப்புகள் க கடவுள் கொடுத்துட்டே இருப்பார். இப்போ நீ தப்பிச்சிக்கலாம், இப்போ நீ தப்பிச்சிக்கலாம், இப்போ நீ தப்பிச்சிக்கலாம். ஒரு விதி வந்து உனக்கு எவனையும் கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்குது, இல்லை வேறு ஒரு இடத்துல ஒ ஒவ்வொருத்தனுக்கும் மனுஷன் நாலஞ்சு வாய்ப்புகள் இருக்கும். அந்த நாலஞ்சு வாய்ப்புகளில் தப்பிச்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கடவுள் கொடுப்பார். அப்போவே கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ எஸ்கேப் ஆயிடணுன்னா ஆயிடலாம். இல்லைன்னா நல்லா யோசித்து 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 உனக்குள்ளேயே அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டேஜுக்கு போகணும். அந்த மாதிரி த கல்யாண விஷயத்தில் மட்டும் இது மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் போயிட்டு க டைவர்ஸு, அதுக்கப்புறம் போயிட்டு இந்த பசங்க குழந்த பி பிறந்துட்ட பின்னாடி அது போயிட்டு அதை பிரி பிரிக்கிறது, அதுங்களுடைய மனசுக்கு அது பாதிக்கிறது ஆகிடும். இப்போ ஜாக்லின்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க, தர்ஷிகா கூட எப்படி வந்து அப்பான்ற விஷயங்களை வந்து நிறைய பேருக்கு அது வ வலியாக இருக்குது. அப்பா இல்லாத இருக்குது, அம்மா இல்லாமல் தூரம் இருக்குதுன்றது. அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி யார் இதோட பொறுப்பு? அது இணையத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு இப்படியெல்லாம் கேரக்டர் இருக்குது, நம்ம ஃபேஸ் அவங்களுக்கு நல்லா இல்லைன்னு ஒரு இடத்துல கமெண்ட்டே பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எந்த தைரியத்தில் நீ வந்து மறுபடியும் பேசும்போது வேணான்னு சொல்லிட்டு போகலாம். இதில் வந்து தர்ஷிகா மேலேயும் எனக்கு கோவம் இருக்குது. அதே மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு அதை பார்த்தா ஃபேஸ் அந்த மாதிரி ஃபேஸ் இருக்குதுன்னு சொன்ன ஆள் அவங்க ட்ரை பண்ணும்போது கூட இல்லை வேணான்னு சொல்லிட்டு இப்போ கட் அண்ட் ரைட்டாக போயேன். நீ இங்கே இந்த இடத்துல அது வேணான்னு சொல்கிறியோ தவிர, இந்த இடத்துல அது வேணாம் நல்லா இருக்காதுன்னு சொல்கிறியோ தவிர, உனக்கு எதுனாலும் சொல்லு, உனக்கு ஃபீலிங் இருந்தால் கூட சொல்லு, நீ எதுனாலும் சொல்லு பரவாயில்ல, நீ எதுனாலும் சொல்லு பரவாயில்லன்னு இன்னும் என்கரேஜ் பண்ணுறாரு அவரத்தை. முந்தா நேற்று சாயந்தரம் நம்ம ஒரு வார்த்தையை வேறு ஒருத்தர்கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்கிறோம், அவங்க ஃபேஸ் எப்படி இருக்குதுன்னு, பின்னாடி அது தெரிஞ்சால் நல்லா இருக்குமா? அந்த மாதிரி நாலா பக்கம் யோசிக்கணுங்க. ஒரு கார் வந்து பார்க் பண்ணிட்டு எடுக்கும்போது கீழே நாய் படுத்துட்டு இருக்குதா, இல்லை முன்னாடி முன்னாடி பக்கம் போனால் ஒரு சவுறு சவுத்தில் போயிட்டு அதை இடிக்குமா, பின்னாடி பக்கம் வந்தால் யாருன்னா பின்னாடி வண்டி எடுத்துன்னு வராங்களா அப்படின்னு நாலு பக்கம் பார்க்கணும் இல்லைங்களா உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து அந்த லவ் விஷயங்களை வந்து இதை வச்சு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி பிக் பாஸில் நடக்கிற விஷ விஷயங்களை வச்சு நம்ம அன்னாட வாழ்க்கைக்கு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து வேணுன்ட்டே அவங்க பிக் பாஸில் வந்து அருணை வந்து கண்டிக்காமல் அந்த க இடத்துல கண்டிக்காமல் விட்டால் தான் அவர் அதை தொடருவார். அது தொடர்ந்தால்தான் டிஆர்பி போகும், எகிரும். ஆனால் பிரபஞ்சம் என்ன பண்ணிடுச்சுன்னா, அந்த இடத்துலேருந்தே அவர் மெயினாக அவர் முத்துவை இது பண்ணும்போது தான் டிஆர்பி போகுது உங்களுக்கு. ஆனால் அந்த முத்துக்கிட்ட ரொம்ப இது பண்ணி விட்டார் அவர். அது மாதிரி வேறு வேறு மாதிரி மாறிடுச்சு. ஆனால் மெயின் பாயிண்டில் வந்து எனக்கு அந்த கேரக்டர் வந்து அசாசினேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஒரு கேலி தன பண்ணுற தன்மை இருக்குது அருணுக்கு. இந்த ஷேவ் பண்ண முகத்தை எப்படி வச்சுக்கிட்டு அவர் என்னமோ வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாராம் அப்படின்றது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நல்ல மனசோடு வந்தால் கூட அவங்கள பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக அவங்க வந்து வின்னராக இருக்க போகிறாங்கன்னா அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கோ அவங்க கூட சேர்கிறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி கேட்டகரி தான் அருண்லாம். அருண் மைண்ட்லலாம் இவங்கள பற்றிலாம் இவங்களெல்லாம் என்ன அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி ஃபேஸு லுக் வைஸ் அப்பியரன்ஸ் நல்லா இல்லைன்னா அவங்கள அவங்கள பார்க்குற பார்வையில நிறைய கேமராவை அருண் ஃபேஸில் எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. மற்றவங்க பார்க்கறதுக்கு லுக் வைஸ் சரியாக இல்லைன்னா அவங்கள ஒரு மாதிரி பார்க்குற குணம் இருக்குது அருணுக்கு. ரொம்ப கொஞ்சம் இந்த ரொம்ப இந்த நிலையில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டயும் ரொம்ப க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் அருண்கிட்ட. தீபக்குக்கு அந்த மாதிரி இருந்து என்னென்னா, இந்த மாதிரி ஹைஜீனிக் இல்லாமல் பண்ணுறது, ஆர்டர் இல்லாமல் பண்ணுறது, அதெல்லாம் தீபக்குக்கு ரொம்ப கடுப்பாகுது. முத்து கூட அவர் ஃப்ரெண்டாகவே இருந்தால் கூட மித் முத்து வந்து எப்பவுமே சாப்பாட்டை வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூலாம் கொடுக்குறாரு பாருங்கள், செம்மையாக பசி எடுக்குது நமக்கு அவர் பண்ணுறதெல்லாம். அதன் மாதிரி வந்து அவர் ரசித்து சாப்பிட்ற ஒரு இதுவாக நான்வெஜ் ஐட்டங்களாக இருக்கட்டும், உனக்கு ட்ரெடிஷ்னல் குழம்புங்களையும் ரசித்து ரசித்து இந்த ஃபுட்டை இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படி தான் சாப்பிட்ணுன்னு சொல்கிற ஒரு ஆள். அதன்படி அவருடைய வே ஆஃப் இதில் அவர் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டுட்டு கையை விரல்கள் எல்லாம் கூட இது பண்ணுறாரு, சப்பி இது பண்ணுறாரு. அதை வந்து பக்கத்துலேருந்து தீபக் பார்க்க ஒரு மாதிரி பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தார். என்னென்னா தீபக்குக்கும் முத்துக்கும் அவ்வளோ இது இல்லை, எதிர்ப்பு இல்லை. ஆனாலும் அதை வந்து சொன்னாலும் தப்பாக போயிடும்ன்ற மாதிரி ஒரு மாதிரி முத்துவை பார்த்துட்டு இருப்பார். இப்போ அவர் வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறது பார்க்கறது வேறு. ஆனால் இதே அருண் பண்ணுறது எப்படின்னா, இவன்னா என்ன, இவன்னா பெருசாக இதுவா, அதாவது ஏதோ இவர் இவர் என்ன சினிமாவில் கினிமாவில் நடிக்கிறதுக்கு நம்ம பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்றது. அதை விட சூப்பராக சௌந்தர்யா ஒன்று பண்ணும். இவர் டாய்லெட்டை க கையை காமிச்சு சொல்லுவோம் டாய்லெட் கழுவு, இவர் கையை காமிச்சு ஒரு மாதிரி வந்து இவர் டாய்லெட்டை கழுவுதுன்னா கூட அதில் ஒரு டெக்னிக்கலாக வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு அதில் ஒரு பெரிய தான் தனி ஆளுன்ற மாதிரி காட்டிக்கணும்னு பார்க்குறாருன்னு அங்கேயே கலாச்சிச்சு நல்லான்னு வச்சுக்கோங்க சௌந்தர்யா. அந்த காதல் விஷயத்தில் மட்டும் நான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்கல, ஆனால் எப்படியாவது நம்ம பேசி கீசி ஓ என்றைக்கோ ஒரு மூலையில் ஒரு துணுக்குன்னு கொஞ்சம் நல்லா சொல்லிக்கிறாங்கன்னா கூட அதையே நினச்சி நினச்சி என் என்லார்ஜ் பண்ணி அநேகமாக பவித்ரா கூட ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி சொல்லி அதை ஏற்றுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பொண்ணுங்க நான் பார்ப்பேன். இந்த மாதிரி வந்து தனக்கு பிடிச்சிச்சின்னு ஆயிடுச்சேன்னா நூறு பேர் வந்து அட்வைஸ் பண்ணால் கூட காது கொடுத்து கேட்டுக்க மாட்டாங்க. இல்லை இல்லை அவர் என்கிட்ட அப்போ ரொம்ப நல்லா தான் இருந்தார், எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, எல்லாம் சூ சூப்பராக தான் இருக்கிறாரு, உண்மையாக தான் இருக்கிறாரு, அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். அநேகமாக இவளுக்கு நம்ம மேலே ஜலசு போல் இருக்குது, அதனால தான் வந்து இவ வந்து நம்மளும் அவனும் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறான் போல இருக்குது. ஒரு ஒருவேளை இவளுக்கு அவனை பிடிக்குது போல இருக்குது. இப்படி தான் அந்த மனசு வந்து அந்த பேய் மனசு வந்து என்ன பண்ணுதுன்னா, நிறைய பேர் பெண்களையோ ஆண்களையோ என்ன பண்ணுதுன்னா, அவங்களுக்கு பிடிக்குதுன்ற விஷயம் அவங்க விரும்பியே ஆகணுன்ற மாதிரி. இது எப்படி இதெல்லாம் எப்படி வரும்னா, தனக்கு தன்னை பார்த்தா பிடிக்கவே இல்லைன்னா கூட அவங்கள ஏதாவது கட்டி போட்டாவது தாலி கட்டினா எப்படி இருக்கும் உங்களுக்கு? கட்டி போட்டாவது அவங்க வீட்டில் எடுத்து போயிட்டு லாக் பண்ணி வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த மாதிரி தான் அது. அந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு ஒரு விஷயந்தான் அது. அந்த மாதிரி பண்ணால் அது என்றைக்குமே அதுக்கு இதுவே பண்ண முடியாது. அதே மாதிரி என்ன நீ விரும்பலைன்னா நான் உனக்கு ஒன்று கூட கொன்றுவேன், என் கூட நீ என் கூட இருக்கலைன்னா நீ வேறு யார் கூட இருக்க முடியாது. இதெல்லாம் சைக்கோனுடைய உச்சத்தனம். அதனுடைய ரொம்ப பாயிண்ட்டு புள்ளி விஷயம்தான். தன்னை ஒரு வார்த்தை மக்க மூஞ்சின்னு சொன்ன ஒரு ஆள் அதுக்கப்புறம் க்ரஷ் வந்துச்சுன்னு சொன்னால் அது போயிட்டு இல்லை அதுக்கப்புறம் என்ன நல்லா தானே பேசினாருன்னு சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள். இது எங்கே எடுத்துன்னு போயிட்டு விடும்? அந்த மா இந்த காதல் விஷயம் எல்லாமே பிக் பாஸ்ல தான் நம்ம எடுக்கிறோம். அந்த அந்த காதல் விஷயங்கள்லையும் இந்த மாதிரி சரி உங்களுக்கு அந்த ஒருத்தரை தாக்கி பேசுறது, அந்த மாதிரி கேரக்டர் இது பண்ணுறது, இது எல்லாமே நம்ம நம்ம வாழ்க்கைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம அதை பற்றி எடுத்து ரெவ்யூவாக பேசுகிறோமே தவிர, ஒருத்தர் தெ திண்ணையில் உட்காந்துக்கிட்டு ஊரில் உலகத்துலலாம் என்னெல்லாம் பண்ணுறான், அவன் பார் எப்படி நடக்கிறான், அவன் பார் எப்படி இது பண்ணுறான்றது மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி லிஸ்ட்டில் நம்ம பிக் பாஸை வச்சுக்கக்கூடாது அப்படின்றத சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.